நாட்டு வணக்கம். ராகம் காம்போதி. பாரதியார் கவிதைகள். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. இன்னுயிர் தந்தமை ஈன்று வளர்த்து அருள் ஈந்ததும் இந்நாடே, எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்ததும் இந்நாடே, அவர் கன்னியராகி நிலவினிலாடி களித்ததும் இந்நாடே, தங்கள் பொன்னுடல் இன்புற நீர் விளையாடி இல் போந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. மங்கையராயவர் இல்லறம் நன்கு வளர்த்ததும் இந்நாடே, அவர் தங்க மதலைகள் ஈன்றமுதூட்டித் தழுவியதிந்நாடே, மக்கள் துங்கம் உயர்ந்து வளர்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே, பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. நன்றி.